இனிய வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் ஆர்ஜே நித்யா. உலக புற்றுநோய் தினம். ஆமாங்க, உலக புற்றுநோய் தினம் ஆண்டுதோறும் பிப்ரவரி 4ஆம் தேதி அனுசரிக்கப்படுகின்றது. இன்று உலக புற்றுநோய் தினம். இந்த உலகளாவிய முயற்சியானது புற்றுநோய் தடுப்பு, கண்டறிதல் மற்றும் சிகிச்சை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. புற்றுநோயை குணப்படுத்த முடியும், புற்றுநோய்க்கு சிகிச்சை அளிக்கவும் முடியும், புற்றுநோயை தவிர்க்க முடியும். புற்றுநோய் தொடர்பாக பயம், வலி, மரணம், உருவ சிதைவு என்ற சில வார்த்தைகளும் உண்டு. ஆனால் அது பழைய கதை. இப்பொழுதைய உண்மைய நிலை தவிர்ப்பது, சிகிச்சையில் குணப்படுத்துதல் மற்றும் ஆதரவு. புற்றுநோய் சிகிச்சைகளில் இப்பொழுது மிகப்பெரிய முன்னேற்றங்கள் பலரது உயிரை காப்பாற்றி கொண்டிருக்கின்றன. ஆனால் இதற்கான முதல் அடி எடுத்து வைப்பது நமது பொறுப்பாகும். விழிப்புணர்வோடும் செயலூக்கத்துடனும் நாம் இருக்க வேண்டும். உலக புற்றுநோய் தினத்தை முன்னிட்டு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நடிகை கௌதமி அவர்கள் தங்களுடைய பதிவை வெளியிட்டுள்ளார். வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய முக்கிய செய்திகள். சென்னையில் நிலவும் கடுமையான பனிமூட்டத்தால் விமான சேவைகள் பாதிப்பு. 6 விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் பெங்களூரு, திருவனந்தபுரம், ஹைதராபாத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. சென்னை விமான நிலையத்தில் 25க்கும் மேற்பட்ட விமான சேவைகள் பாதிக்கப்பட்டு பயணிகள் அவதியுற்றனர். திருப்பரங்குன்றத்தில் இன்று அறப்போராட்டம், 144 தடை உத்தரவு. மதுரை திருப்பரங்குன்றம் மலையின் புனிதத்தை பாதுகாக்க கோரி இந்து முன்னணி சார்பில் இன்று அறப்போராட்டம் நடக்கின்றது. திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை சிக்கந்தர் மலையாக மாற்ற மற்றும் மலையில் ஆடு கோழி பலியிட முயற்சிப்பதை கண்டித்து இந்து முன்னணி சார்பில் இன்று ஆர்ப்பாட்டம் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டத்துக்கு காவல்துறை அனுமதி தரவில்லை. எனினும் ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு அமைப்புகள் பங்கேற்க திட்டமிட்டுள்ள நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 144 தடை உத்தரவை கலெக்டர் சங்கீதா பிறப்பித்துள்ளார். மலையைச் சுற்றி 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆஸ்திரேலியாவின் வடகிழக்கு பகுதிகளில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. குயின்ஸ்லாந்து மாகாணத்தில் சாலைகளில் பெருக்கெடுத்த வெள்ளத்தால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளன. சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் வரும் 23ஆம் தேதி துபாயில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் பல பரீட்சை. தொடங்கிய ஒரு மணி நேரத்திற்கு உள்ளாகவே விற்று தீர்ந்த டிக்கெட்டுகள். காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளும் வகையில் நம்மை தகவமைத்துக் கொள்ளும் முயற்சியே காலநிலை உச்சி மாநாடு. உலகை அச்சுறுத்தும் பெருவெள்ளம், லாஸ் ஏஞ்சல்ஸ் காட்டுத்தீயை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். வயநாடு நிலச்சரிவு, திருவண்ணாமலை மண் சரிவுக்கும் காலநிலை மாற்றத்தையே காரணமாக சொல்ல வேண்டும். தமிழ்நாடு காலநிலை உச்சி மாநாடு 3.0 தொடங்கி வைத்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உரையாற்றினார்.
திருப்பரங்குன்றம் விவகாரம், திருப்பூரில் சாலை மறியல். திருப்பூரில் இந்து முன்னணி மாநில தலைவர் காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் கைது. ஆதரவாளர்கள் மறியல். காட்டேஸ்வரா சுப்பிரமணியம் வீடு முன்பு காவலர்கள் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்து முன்னணியினரும் குவிந்ததால் பரபரப்பான சூழல் நிலவுகின்றது. மீண்டும் புதிய உச்சத்தில் தங்கத்தின் விலை. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை இன்று சவரனுக்கு ரூபாய் 840 உயர்ந்து ரூபாய் 62,480க்கு புதிய உச்சத்தை அடைந்துள்ளது. கிராம் ரூபாய் 7,810க்கு விற்பனையாகின்றது. நேற்று சவரனுக்கு ரூபாய் 680 குறைந்த நிலையில் இன்று மீண்டும் விலை அதிகரித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் பதேப்பூரில் விபத்தில் சிக்கிய சரக்கு ரயில்கள். பாம்பிப்பூர் அருகே நின்று கொண்டிருந்த சரக்கு ரயில் மீது பின்னால் வந்த மற்றொரு சரக்கு ரயில் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் ரயிலின் பாதுகாப்பு பெட்டியும் என்ஜினும் தடம் புரண்டுள்ளன. கனடா மற்றும் மெக்சிகோ நாட்டு பொருட்களுக்கு இறக்குமதி வரியை 25% உயர்த்தும் முடிவை நிறுத்தி வைத்தது அமெரிக்கா. எல்லை பிரச்சினையில் கூடுதல் கவனம் செலுத்த இரு நாடுகளும் ஒப்புதல் அளித்ததை அடுத்து தற்காலிக முடிவு எடுக்கப்பட்டுள்ளன. பிரியாணியும் பொரிச்ச கோழியும் தான் வேணும். குழந்தையினுடைய வேண்டுகோளை ஏற்ற கேரள அரசு. ஆமாங்க, கேரளால அங்கன்வாடி உணவுல உப்மாவுக்கு பதிலா பிரியாணியும் வறுத்த சிக்கனும் தான் வேணும்னு சொல்ற ஒரு சிறுவனுடைய வீடியோ இப்ப சமூக வலைத்தளங்கள்ல வேகமா பரவி வந்துட்டு இருக்குது. அந்த சிறுவன் வச்ச கோரிக்கை என்ன தெரியுங்களா? அங்கன்வாடியில டெய்லி உப்மாவே சாப்பிட்றோம், அதுக்கு பதிலா எனக்கு பிரியாணியும் வறுத்த சிக்கனும் தான் கொடுக்க வேண்டும் என்ற வீடியோ மூலம் கோரிக்கை வைத்த சங்கு என்ற சிறுவன். சங்குவினுடைய கோரிக்கையை ஏற்று விரைவில் ஆலோசித்து முடிவெடுக்கின்றோம் என அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். வீடியோ வைரலான நிலையில பலரும் சங்குவிற்கு பிரியாணியும் வறுத்த சிக்கனும் வாங்கி தருவதாக அவரது தாயிடம் தெரிவித்துள்ளனர். லஞ்ச பணத்துடன் சிக்கினார் இன்ஜினியர் சிவக்குமார். மின் இணைப்பு பெயர் மாற்ற லஞ்சம் வாங்கி சிக்கினார் இன்ஜினியர் சிவக்குமார். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி ஊரக மின்வாரிய உதவி பொறியாளர் சிவக்குமார் மின் இணைப்பு பெயர் மாற்றம் செய்வதற்காக ரூபாய் 1500 லஞ்சம் வாங்கிய போது லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கையும் களவுமாக பிடித்து கைது செய்தனர்.